நல்ல மகனே நான் வைத்த விஞ்சையெல்லாம் செல்ல மகனே உன் சிந்தையிலே பற்றினதோ.
எல்லாம் அல்ல எங்கும் நிறைந்த ஆதி பரம்பொருளின் அருள் கிருபையினை நெஞ்சிலே சுமந்து இந்த விழா சீரும் சிறப்போடும் நடந்து கொண்டிருப்பதற்கு ஐயாவின் அருள் பெறும் கருணையினால், பெரியவர்களின் உறுதுணையால் மேடையிலே வீற்றிருக்கின்ற என் சொந்தக்காரராகிய பால்சாமி ஐயா அவர்களே, மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற சான்றோர் குல கண்மணிகளே, தோணாத பொருளை தொடர்ந்து கொண்ட சான்றோர் குல கண்மணிகளே, அனைவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து என்னுடைய உரையை ஆற்ற விரும்புகின்றேன். எனக்கு இங்கு கொடுத்திருக்கின்ற தலைப்பு என்னவென்றால், ஐயாவின் அவதார நோக்கம். ஐயாவின் அவதார நோக்கத்தை சொல்ல வேண்டும் என்றால் மணித்துளிகள் போதாது. இவ்வளவு நேரமும் நமது ஐயா சிவச்சந்திரன் ஐயா இங்கு வரவில்லை. என்னோட பேச்சை குறைக்க கவனி வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன், அப்படிதானே? ஆனாலும் கண்டிப்பாக இந்த மேடையிலே ஒரு சில காரியங்களை சுட்டி காட்ட வேண்டிய நிலைக்குள் நான் தள்ளப்பட்டேன். இந்த மேடையிலே நான் வீற்றிருக்கின்ற வேளையிலே நான் பேச வேண்டிய காரியத்தை விட்டு விட்டு வேறு சில காரியத்தையும் நான் இங்கு சொல்ல கடமைப்பட்டவனாக ஆகிவிட்டேன். அற்புதமாக அன்பர்கள், இரண்டு அன்பர்கள் பேசினார்கள், நம் சகோதரர்கள். அல்லா இல்லல்லா இறைசூர் மாலில்லால் முள்ளால் அடிகள் பட்டு மரித்து உதித்து வந்த மாய குருநாதன் என்ற ஐயாவின் வாக்குக்கு இணங்க, ஐயாவின் வாக்கு என்றால் இதில் நாம் தெரிந்து கொள்வது இறைவன் ஒருவனே, இறைவன் ஒருவன் தான் என்ற கோட்பாடை ஐயா அங்கு சொல்வதற்காகவே இந்த கருணையை சொன்னார்கள். அந்த வழிவகுத்தலில் வந்த அன்பர் அற்புதமாக ஐயாவின் அகில திரட்டை அவருக்கு தெரிந்த அளவில் சொன்னார்கள். நாங்கள் சிவச்சந்திர ஐயா முதல் கொண்டு எதற்காக நாங்கள் போராடுகிறோம் என்ற தாக்கத்தை அவர் உடைத்து விட்டார். இந்த மேடையிலே நாங்கள் இருக்கின்ற வேளையிலே முத்துக்குட்டி என்றும் முடிசூடு பெருமாள் என்றும் அவர் பேசிவிட்டார்கள். அந்த ஐயாவுக்கு
காலையில காலையில வீடியோ போட்டு ஜோலியை முடிச்சிருவாங்க.
ஐயா உங்களை அதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு சந்தோஷப்பட்டேன். ஏன்னா குரானை தெரிந்த அன்பருக்கும் பைபிளை தெரிந்த அன்பரும் நாம் ஐயா வழியை இவ்வளவு அற்புதமாக சொன்னார் என்றால் ஐயா அவர்கள் மனதுக்குள் இருக்கிறார் என்பது நான் தெரிந்து கொண்டேன். அந்த பாசத்தை புரிந்து கொண்டேன். ஆனால் அதை நான் இங்கு சொல்ல வேண்டும். இந்த முத்துக்குட்டி என்பவர் யார் என்றால், நாமெல்லாம் இந்த உலகத்தில் எப்படி வாழ்கின்றோமோ, இந்த உலகத்தில் யார் எப்படி வாழ்கின்றார்கள் என்பதை அவரவர் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் ஒரு மனிதன் எப்படி வாழக்கூடாது, எப்படி வாழ வேண்டும், இரண்டுக்கும் அடையாளம் தான் முத்துக்குட்டி. ஒரு மனிதன் எப்படி வாழக்கூடாது, எப்படி வாழ வேண்டும், அதை புரிந்து கொள்ள வேண்டும். அவரவர்கள் தான் இதை புரிந்து கொள்ள வேண்டும். மாற்றான் மனைவியை நேசிக்க கூடாது என்பதற்கும் முத்துக்குட்டி தான் அங்கு காரணமாக அமைகின்றான். இந்த உலகத்தில் இறைவனை கண்டடைவதற்கும் முத்துக்குட்டி தான் அங்கு ஒரு காரண காரியமாக அமைகின்றான். இதை நீங்கள் அற்புதமாக புரிய வேண்டும் அன்பர்களே. ஏதோ ஐயா வந்தார், எதற்கோ நமக்காக ஆறு ஆண்டுகள் தவம் புரிந்தார். தவத்துக்கு உரிய நாதனை தவம் இருக்க வேண்டுமா? இந்த உலகத்தை எல்லாம் படைத்த கர்த்தாதி கர்த்தன் கடவுளே தவம் இருக்க வேண்டுமா? காலை மடக்கி உண்ணாமல் இருந்து உறங்காமல் இருந்து அவருக்கு சாப்பாடு தேவையா? அவர் நமக்காக தவம் இருக்க வேண்டுமா? அவர் சொல்கின்ற கருத்தினை நாம் கேட்க வேண்டும். அந்த தவம் என்றால் என்ன, அந்த தவத்திற்குள்ள கருத்து என்ன என்பதை தெரிய வேண்டும். அப்படி அந்த கருத்தினை தெளித்ததுதான் இந்த முத்துக்குட்டி ஐயா அவர்கள். ஒரு மனிதன் இந்த பூமியிலே பிறந்தானால் அவனுக்கு கலி எண்ணத்தால் பல மாசு எண்ணங்கள் உருவாகின்றது. ஒரு ஆண்மகனுக்கு இந்த பூமியிலே மாற்றான் மனைவி மீதும் மற்றவர்கள் மீதும் அழகா பாட்டு எழுதாங்க. என்ன மல்லிகை தோட்டம் அதை சொல்லுவாங்க, பக்கத்துல இருக்க மல்லிகை தோட்டத்துக்கு மனம் உண்டும்பாங்க. அதுபோல இந்த ஆண்களுக்கு இருக்கக்கூடிய எண்ணத்தை மாற்றான் தோட்டத்தை எப்படி சொல்றாங்க பாருங்க. அதான் மேடாள நேரம், மாற்றான் தோட்டத்துக்கு மல்லிகைக்கு மனம் உண்டு என்று. இந்த மனிதனின் எண்ணத்தை என்ன சொல்கின்றார்கள்? இப்படி வாழ்கின்றவன் மற்றவர்களை நேசித்து பார்க்கின்றவன், மாற்றான் மனைவியை நேசித்து பார்க்கிறவனுக்கும் இறைவன் அருள் புரிவான். அது எப்பொழுது? இந்த உலக வாழ்க்கை வேண்டாமடா என்று அவன் நினைக்க வேண்டும். மாற்றான் மனைவியை முத்துக்குட்டி நேசித்தார், ஊரல் வாய்மொழி பொண்ணை அவர் நேசித்தார். அவருக்கு கொடுக்கப்பட்ட தண்டனையோ எந்திக்க முடியாத நோய்களையும் நோய்வாய்ப்பலனை ஐயா கொடுக்கின்றார்.
அடுத்ததை பற்றி நாம் சிந்தித்தால் தவறான எண்ணத்தை நாம் நோக்கம் கொண்டானால் நமக்கு தண்டனை உண்டு என்பதை அந்த முத்துக்குட்டிக்கு கொடுத்தது போல் நமக்கும் கிடைக்கும். இதைத்தான் ஐயா ஈழத்தில் சொல்றாங்க. ஆனா நம்ம எதையோ தேடிக்கொண்டே போய்கொண்டே இருக்கின்றோம். அப்படி நோய்வாய்ப்பட்ட முத்துக்குட்டி அவர்கள் புரிந்து கொண்டார், நாம் அடுத்தவன் மனைவியை நேசித்தது தவறு, இறைவன் மிக பெரியவன். இந்த உலகளாகிய இறைவனை நாம் கண்டுகொள்ள வேண்டும் என்றால் நாம் பேராசை, ஆசை என்னும் இந்த கொடிய நோயில் இருந்து விடுபட வேண்டும். ஆசை என்னும் கொடிய நோயிலிருந்து யாரெல்லாம் விடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம்? யாரும் விடுபடவில்லை. எல்லோருக்கும் ஆசை பற்றி கொண்டிருக்கின்றது. அந்த ஆசை என்னும் பேராசையை விட்டொழித்தான் முத்துக்குட்டி. அதனால் அவனை கடலுக்குள் அழைக்கின்றார், கடற்கரைக்கு வருகை வர சொல்கின்றார். அங்கே திருச்செந்தூர் கடற்கரையிலே அவருக்கு முத்தி கொடுக்கின்றார் இறைவன். இது எப்படி என்றால், ஒரு மனிதன் இந்த பூமியிலே பிறந்தானால் அவன் இறைவனோடு ஐக்கியமாகுவது அவன் கடமை. அது நீங்களாலும் சரி, நானாலும் சரி. இந்த பூமியிலே நாம் ஜனம் எடுத்து விட்டோம். நாம் ஜனம் எடுத்த அனைவரும் இறைவனோடு ஐக்கியமாகும் வரை நாம் இந்த பூமியிலே மீண்டும் மீண்டும் பிறந்து அலைகின்றோம். பிறவி பிணி என்று அதை கூறுகின்றோம், கர்மா என்று அதை கூறுகின்றோம். அந்த கர்மாவை அந்த முத்துக்குட்டி வாயிலாக ஐயா நமக்கு சொல்லி தந்தார். ஒருவன் கர்மாவை அனுபவித்து அந்த கர்மாவிலிருந்து எப்படி விடுபடுகிறார் என்பதை அந்த முத்துக்குட்டி வாயிலாக அகில திரட்டில் வைத்து நீங்களும் அதுபோல் திருந்திக் கொள்ளுங்கள் என்று நமக்கு பாடமாக தந்ததுதான் அகில திரட்டு அம்மானை. அகில திரட்டு அம்மானை என்பது ஒவ்வொருவரும் படித்து நாம் இந்த உலக வாழ்வியலில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி வாழ வேண்டும், எப்படி இறைவனோடு ஐக்கியமாக வேண்டும் என்று நாம் தெரிந்து கொள்வதுதான் அகில திரட்டு அம்மானை. அந்த வாயிலாகவே இந்த முத்துக்குட்டி அவர்களை திரு திருச்செந்தூர் திருப்பார் கடல் அருகே கொண்டு வர சொல்கின்றார்கள். வந்த அந்த முத்துக்குட்டி அவர்களுக்கு ஐயா அற்புதமாக முக்தி கொடுக்கின்றார். எப்படி முக்தி கொடுக்கின்றார்? அந்த உடலை ஐயா அகில திரட்டிலே நூத்தி எண்பத்தி இரண்டாவது பக்கம் என்று நினைக்கின்றேன். நூத்தி எண்பத்தி ரெண்டாவது எண்பத்தி மூணாவது இருக்கும். அதுல மேலுள்ள சடலன் தன்னை மிகுமுனிமாரை நீங்கள் எல்லாம் நாளுள்ள தெற்கள் தோறும் நடத்தியே தரையில் ஊட்டி என்று சொல்கின்றார். இந்த உடலை இந்த திருச்செந்தூர் தடாகத்திலே தரையில் ஊட்டுங்கள் என்று சொல்கின்றார். இந்த பூமாதேவிக்கு சொல்லிவிட்டு சொல்கின்றார், அந்த முத்துக்குட்டியவருக்கு ஒரு ஆன்மா இருக்கும் இல்லையா? நான் இப்ப சொன்ன கர்மா ஒரு கதை மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும். இதெல்லாம் மேடையில் ரொம்ப பேச முடியாது, இதெல்லாம் கிளாஸ்ல எடுக்கக்கூடிய விஷயங்கள். ஆனாலும் இதை நான் சொல்ல கடமைப்பட்டனால் சொல்றேன். மற்றவர்களுக்கு நேரம் தான் கொஞ்சம் துண்டிச்சிட்டு வந்துட்டு அது தக்கன நான் பொறுத்துக்கொள்ளு குறைச்சிடுவேன் ஐயா. ஆனா இந்த முத்துக்குட்டியை ஆட்கொள்கிற விஷயம் போலவே நாம் ஆட்கொள்ளப்படுகின்றோம், அப்படித்தானே? அப்போ இவரை அற்புதமாக அந்த கடற்கரையிலே அந்த முத்துக்குட்டியின் உடல் புதைக்கப்படுகின்றது. அந்த முத்துக்குட்டிக்கு உண்டான ஆன்மா, மக்கள் ஆன்மான எங்க இருக்குன்னு தேடாதீங்க, நம் உள்ளத்துக்குள் இருப்பதுதான் ஆன்மா. இந்த உடலை சுமப்பதுதான் ஆன்மா, உங்கள் உடலை சுமப்பதுதான் ஆன்மா. அந்த ஆன்மாவிற்கு அழிவு கிடையாது, அந்த ஆன்மாவுக்கு இறப்பு கிடையாது. அது எப்பொழுதும் இறைவனை சென்று அடை வரை அது இறந்து பிறந்து இறந்து பிறந்துதான் வந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் நடுத்தீர்ப்பு என்று ஐயா நமக்கு அருள்கின்றார். அகிலத்தில் அற்புதமாக ஐயா சொல்வாங்க, நடுத்தீர்ப்பு. வைகுண்டருக்கு யாராவது நடுத்தீர்ப்பு வரல முடியுமா? அற்புதமாக பாராயணம் பேசும் அன்பர்கள் சொல்லுவாங்க, ஐயாவை நடுத்தீர்ப்பு வழங்கப்படுகிறது சொல்லி. வைகுண்டருக்கு நடுத்தீர்ப்பா? நடுத்தீர்க்க வந்த நாயகனுக்கு நடுத்தீர்ப்பா? நமக்கு தான் நடுத்தீர்ப்பு, இந்த ஆன்மாவுக்கு தான் நடுத்தீர்ப்பு. இந்த பூமியிலே நாம் செய்கிற கர்மாவுக்களுக்கு தான் நடுத்தீர்ப்பு வழங்கப்படுகின்றது. நாம் இறக்கின்றோம், மேலே செல்கின்றோம், அங்கு நமக்கு கேள்விகள் கேட்கப்படுகின்றது. நாம் செய்த தப்புக்கு தகுந்தவாறு மீண்டும் ஒரு உடல் எடுத்து இந்த வருகின்றோம். அந்த பிறப்பில்லாத வாழ்வினை அந்த முத்துக்குட்டிக்கு ஐயா கொடுப்பதை அழகாக அந்த கடற்கரையிலே சொல்கின்றார். அந்த மேலான உடலை புதைக்க சொல்லிவிட்டு சொல்கின்றார், பாலுள்ள பதத்தில் பழைய வினைகளை தீர காட்டி. அந்த அர்த்தத்தை அழகா எடுக்கணும். பாலுள்ள பதத்தில் பல வினை, பழைய வினைகள் என்றால் நாம் முன்னக்கூட்டி செய்த வினைகள், நாம் முன்பே செய்த வினைகளை தீர காட்ட வேண்டும். இந்த முன்பு செய்கின்ற வினை இல்லை என்றால் அடுத்த பிறவி இல்லை. நாம் இந்த பூமியிலே என்னென்ன செய்கின்றோமோ, என்ன வேலைகளை செய்கின்றோமோ, என்ன தவறுகளை செய்கின்றோமோ, என்ன நன்மைகளை செய்கின்றோமோ, அந்த நன்மைக்கும் தீமைக்கும் ஏற்றாற்போல் நம் கர்மா அமைந்து நமக்கு இந்த உடல் அமைகின்றது. அந்த நிலையை இந்த முத்துக்குட்டிக்கு இல்லாது காட்டுங்கோ என்று ஐயா சொல்கின்றார். இந்த முத்துக்குட்டிக்கு இனி மறுபிறப்பு இல்லை. என்ன பிறப்பு இல்லை? இந்த பூலோகத்துல பிறப்பு இல்லை. ஏன்? இவன் இந்த பூமியில வாழ்கின்ற வேளையிலே பல ஆசைகள் மூலமாக தவறான எண்ணங்களை கற்றுணர்ந்தான். அது தேவையில்லாதது என்று தெரிந்து உணர்ந்தான். இறைவனை கண்டு உணர்ந்தான். இந்த பூலோக வாழ்வு சதமில்லை என்று அவன் உணர்ந்தான். இரண்டு வருடங்களாக எதுவுமே அருந்தா அருந்தாது அவன் சிவஞானமாக இருந்தான். இறைவனையே நினைத்துக் கொண்டிருந்தான். எப்பொழுது என்னை நீ ஆட்கொள்வீர் ஐயா என்று கேட்டுக்கொண்டிருந்தான்.
நமக்கு ஒரு சில நோய் வந்துட்டு என்ன செய்வோம்? நமக்கு நோய் வந்து என்ன செய்வோம் ஐயா? நமக்கெல்லாம் நோய் வந்து என்ன செய்வோம்? ஐயாவுக்கு அஞ்சாறு ஆச்சு, அப்படிதானே? ஐயாவுக்கு அஞ்சாறு ஆச்சு, எனக்கா இந்த நோய் தந்தாண்டு. நீ செய்த தப்பை யோசித்து பார்த்தாயா? நாம் செய்கின்ற தப்பை நாம் யோசிப்பதில்லை. நாம் என்ன தவறு செய்தோமோ அந்த தவறுக்கு தகுந்தான் தண்டனை தந்திருக்கின்றார். அப்பொழுது நீ யாரை நினைக்க வேண்டும்? இந்த முத்துக்குட்டியானவர் யாரை சிந்தித்தாரோ அது போலவே வைகுண்டத்தை நீங்கள் நினைக்க வேண்டும். அப்பா, நான் செய்த தவறுகளுக்கு எனக்கு தந்துவிட்டாய் தண்டனை, எனக்கு நீ மறு பிறப்பில்லாத வாழ்வினை, பேரின்ப வாழ்வினை, தர்மயுக வாழ்வினை நீ எனக்கு தர வேண்டும் என்று தகப்பா என்று இறைவனோடு நாம் கேட்க வேண்டும். யாரா கேட்கின்றோமா? யாராவது கேட்கின்றோமா? ஆஸ்பத்திரிக்கு ஓடுவோம். அதுக்காக வேண்டிய ஆஸ்பத்திரிக்கு போகாம சில இடத்துல சொல்ல மாதிரி இருந்துடாதீங்கம்மா. அந்தந்த நோய்க்கு பாருங்க. ஆனா அந்த நோயையும் நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தெட்டு நோய்களையும் மண்ணும் தண்ணீரால் நோய் தீர்த்தவர் ஐயா என்பதை மறந்து விடாதீர்கள். ஐயா மீது பேரின்ப பக்தியோடு யாரெல்லாம் இறைவனின் திருநாமமே பெரிதென்று நினைத்தீர்களோ எப்பேற்பட்ட நோயையும் தீர்த்து தருகிறேன் என்று ஐயா சொல்கின்றார்கள். அப்ப நம்ம என்ன நினைக்கணும்? நாம் செய்த பாவ செயல்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் செய்தது தவறு என்று நாம் பிள்ளைகளுக்கு உணர்த்த வேண்டும். இப்படி தவறுகளை நீங்கள் செய்யாத பிள்ளைகளா என்று சொல்ல வேண்டும். அதை எங்க சொல்லியிருக்கிறார் என்றால், ஐயா விஞ்சை கொடுக்கும் பகுதியில் சொல்றாங்க, புத்திரரோடும் பேசியிரு என் மகனே என்று சொல்லியிருக்கின்றார்கள். என்னங்க? புத்திரரோடு பேசியிரு என் மகனே என்று சொல்லியிருக்கார்கள். நீ செய்கின்ற காரியங்களுக்கு உனக்கு என்ன தண்டனைகள் கிடைத்தது, என்ன நன்மைகள் கிடைத்தது, நீ இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பதை உன் பிள்ளைகளோடு நீ பேசி இருக்க வேண்டும். யாராவது பிள்ளைகிட்ட பேசுறோமா? பேசுவதில்லை. ஏன்னா பிள்ளைகளுக்கு செல்போன் பார்க்கறதுக்கு நேரம் இல்லை, தாய் தகப்பனுக்கு சீரியல் பார்க்க நேரம் இல்லை. ஏனென்றால் ஐயா ஒவ்வொரு காரியங்களையும் அற்புதமாக சொல்லியிருக்கின்றார்கள். இந்த அன்பர்களுக்காக தான் நான் சொன்ன வந்த காரியத்தை விட்டுட்டு இவ்வளவு உங்கள்கிட்ட பேசியிருக்கேன். முத்துக்குட்டினா யார்? இப்போ கொஞ்சம் ஒரு பத்து பேருக்கா தெரிஞ்சிருக்கும். நான் சொன்னதில் ஒரு பத்து பேருக்கா தெரிஞ்சிருக்குமோ தெரியல, தெரிய வச்சிருப்பார் என்று நான் ஐயாவை நம்புகின்றேன். இந்த வாழ்வியலுக்கு ஒரு பாடமாக வந்துதான் முத்துக்குட்டி ஐயா அவர்கள். ஆனா நம்ம அவரை கடவுள் என்கிறோம், ஒரு மனிதன் என்கின்றோம், அவருக்கு சமாதி இருக்கின்றோம். நாராயணர் எப்படி கடலுக்குள் இருந்து வருகின்றார்? இனி அவதார நோக்கத்தை பற்றி சுருக்கமா சொல்ல வருகின்றேன். சரிதானா? முத்துக்குட்டின்னு ஐயா சொன்னாங்க, அதற்கு சொல்லிவிட்டேன். அடுத்து அவதார நோக்கம், என்னோட சப்ஜெக்டை கொஞ்சமா சொல்லிட்டு போயிருந்தேன், அப்படிதானே? அதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். நான் அவதார நோக்கம் என்னங்கிறத ஓரளவு சொல்லியிருக்கிறேன். இறைவன் இந்த அண்ட சராசரங்களை படைக்கின்றான். ஒவ்வொரு காலகட்டத்திலும் அசுரர்களாக வருகின்றார்கள். அந்த அசுர எண்ணம் கொண்டவர்களை ஐயா அற்புதமாக கருவறுக்கின்றார். அவனவன் வந்த நிலைக்கு தகுந்தவாறு அவன் எந்த அசுரனாக வருகின்றானோ அவன் வாங்கி வந்த வரத்திற்கு தகுந்தாற்போல் இவர் வேடமிட்டு வந்து அந்த அசுரனை கொன்று குவித்தார். அப்படிதானே? சூரனாக வந்தவனை கந்தனாக நின்று சூலாயுதம் தாங்கி அளித்தார். ராவணனாக வந்தான், அவனை ராமனாக நின்று சரமறுத்தார். துரியோதனாதிகளாக வந்தான், அங்கு கண்ண பரமாத்மாவாக இருந்து அவர்களை கருவறுத்தார். இப்பொழுது கலியன் எப்படி வந்தான்? கலியன் அகிலத்தை படித்த அன்பர்களுக்கு தெரியும், அன்பர்கள் படிக்காத அன்பர்களுக்கு நான் சொல்ல இருக்கின்றேன். கலியன் எப்படி வரம் வாங்கிறான் என்றால், இந்த உலகத்தையே அடக்கி ஆளும் வரம் கேட்கின்றான். தெய்வங்கள் முதல் இயற்கைகள் முதல் மனிதன் முதல் எல்லா சக்திகளையும் அடக்கும் தன்மைகளை வரமாக வாங்கி ஒரு உருநிலை இல்லாமல் ஒரு உருநிலை இல்லாமல் எப்படி வரான்? மாய்மாலமாக. மாசு எண்ணம் தான் கலி. மாசு எண்ணம். இந்த மாசு எண்ணம் இப்ப எங்க இருக்குது? மாசு எண்ணம் எங்க இருக்கு? நம்மகிட்ட தான் இருக்கு. ஒவ்வொருவர் உள்ளத்துக்குள்ளும் மாசு எண்ணம் இருக்கின்றது. மாசுன்னா தீய எண்ணங்கள், நல்ல எண்ணமே நம்மகிட்ட இல்லை. ஏன்டே இல்லை? அடுத்தவர்கள் குறை சொல்ல தான் பேசிட்டு இருக்கேன். ஒரு அன்பர் சொல்லிட்டு போயிட்டாருன்னா அந்த விட்டுருக்கணும். ஆனா நான் அதை சுட்டி காட்ட வந்துட்டேன். குறை மாசு எண்ணம் என்பது கலி எண்ணம். அந்த கலி எண்ணம் என்பது எல்லோரும் மனதிற்குள்ளும் இருந்து கொண்டிருக்கின்றது. அவன்தான் கலியன். எல்லாம் சொல்லுவாங்க கலி உலகம் பா, கலியுகம் என்று சொல்லிட்டு சும்மா போயிடுவோம். இந்த கலியுகம் எங்க இருக்கின்றது? நம்மகிட்ட தான் இருக்கு. அந்த கலியுகத்திலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும், அப்படிதானே? அதற்காக அவதாரம் எடுத்தவர் தான் ஐயா நாராயணர். தாமே வைகுண்டமாக இந்த நாட்டினிலே தோன்றுகின்றார். அற்புதமாக மாசி இருபதிலே திருப்பார் கடலுக்குள்ளே மகரத்துக்குள்ளே ஐயா தோன்றி நாராயணர் தாமே வைகுண்டமாக இந்த பூமிக்குள் வருகின்றார். அற்புதமாக ஒரு அன்பர் இதில் பேசிட்டு சொன்னாங்க. அந்த கிறிஸ்டின் மதத்தை சேர்ந்த அன்பர் இவங்க ஒரு பொறுப்பில் இருக்கிறாங்க. அற்புதமாக சொன்னார். எப்படி சொன்னார்னா, இறைவன் பல உருநிலை காட்டினார் என்று சொல்லிவிட்டு அடுத்த சொல்லாம, ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டாங்க. நான் வந்துட்டு ஐயா உண்டு, ஐயா உண்டு, ஐயா உண்டு. வந்துட்டு ஓலைச்சிட்டு வந்துட்டு சிம்பிளா முடிச்சு ஒரு பத்து நிமிஷம், அஞ்சு நிமிஷம். ஐயா ஐயா நீ மேடை ஆரம்பிச்சு இது எடுத்து தான் அப்படியா? சரி சரி ஐயா உண்டு. ஒரு அஞ்சு நிமிஷம் சரிதானா? சாட்டை முடிச்சு. இறைவன் பதினா பார்க்க பார்க்கின்றவர்களுக்கு யார் யார் என்னென்ன கண்ணோட்டத்தில் பார்த்தாங்களோ அவரவர் நினைப்புக்கு தகுந்தவாறு அவர் உருநிலை காட்டினார். பார்க்க கிழவனுமாய் படுக்க பிராயணமாய் பல உருநிலை காட்டினார். நீ முத்துக்குட்டியாக பார்த்தா முத்துக்குட்டியாக தான் இருப்பாரு. அங்க கந்தனாக பார்த்தா என்றால் கந்தனாக இருக்கின்றார், காளியாக பார்த்தார் காளியாக இருக்கின்றார், நாராயணராக பார்த்தால் நாராயணராக நிற்கின்றார், சிவனாக பார்த்தால் சிவனாக நிற்கின்றார். அனைத்தும் நானாக நின்று இந்த உலகத்தை ஆள வந்த நாராயணர் நாராயணர் தாமே வைகுண்டமாக கடலுக்குள் இருந்து வருகின்ற வேளையிலே அற்புதமாக சொல்வார்கள், ஐயா ஆகாய மார்க்கமாக வந்தார் என்று சொன்னார்கள். ஆனா அங்கே உள்ள மக்களோ ஐயா திருப்பார் கடலுக்குள்ள முத்துக்குட்டி போனார், மூணு நாலு விஞ்சை பெற்றாரு. யாருக்கு விஞ்சை? நமக்கு தாம்பா விஞ்ச, ஐயாவுக்கு விஞ்சை கொடுக்க முடியாது. ஐயா வந்து ஆகாய மார்க்கமாக வருகின்றார்கள். வருகின்ற வேளையிலே அற்புதமாக சொல்கிறார், மக்கள் கண்காண மனுஸ்வரூபம் கொண்டார் என்று சொல்வார்கள். இந்த மக்கள் கண்காணுவதற்காக ஒரு மனுஸ்வரூபம் கொண்டார். நம்மெல்லாம் பார்க்க ஒரு உருநிலை வேணும் அல்லவா? அந்த உருநிலையை கொண்டார். இதற்கு முன்னாடி என்ன சொன்னேன்? கலியினை அழிப்பதற்கு இறைவன் என்ன செய்தாரு? ஒவ்வொரு வேடம் தாங்கி வந்தார். இப்போ கலியன் எங்க இருக்கின்றான்? மாசு கலியாக மனதுக்குள் இருக்கின்றான். இந்த மாசு களி அழிப்பதற்கு ஐயா மனசுக்குள்ள தானே வரணும், மனசுக்குள்ள தானே வரணும். எப்படி அவர் ஒரு உரு தாங்கி வந்தார்? எப்படி ஒரு உருவத்தோடு வந்து சாமித்தோப்புல இருந்தாரு? கேள்வி நீங்கள் எழுப்ப வேண்டும். அகில திரட்டு அம்மானை என்றும் ஒரு ஆகமத்தை இறைவன் வந்திருந்து உங்களுக்கு தர வேண்டும் என்பதற்கு ஒரு உருநிலையை காட்டினார். அந்த அகில திரட்டு அம்மானை மூலமாக உங்கள் மாசுக்களியை ஐயா நான் வேறறுத்து தருகிறேன் என்று சொல்கின்றார். தேவாதி தேவர்களெல்லாம் நாம் கேட்கின்றோம், எப்பா இந்த படுநீசக்கலியில் நாம் பட்டுழந்து கொண்டிருக்கின்றோம், வேதனையில் துடித்துக் கொண்டிருக்கின்றோம். அண்ணனுக்கு தம்பி பகை, தாய்க்கு மகன் பகை, இந்த உலகத்தில் வாழும் நிலை தவறி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தகப்பா, எங்களை இந்த கலியிலிருந்து நீர் எப்படி விடுதலை பெற்று தருவீர் என்று சான்றோர் கண்மணிகளாக நாம் கேட்கின்றோம். அப்படி கேட்கின்ற வேளையில் தான் ஐயா சொல்லுவாங்க, ஏங்கி பதற வேண்டாம் தேவரே, நீங்கள் பதற வேண்டாம்.
உங்களை நான் என்னோடு சேர்த்துக் கொள்வதற்கோ தேர்ந்திடவோ, என் அகிலத்துல அகிலத்தின் ஐயா அவர்கள் இருக்காங்க, கேள்விக்குறி வந்துடும். சேர்ந்திடன்னா ஐயா சேர்ந்திட, ஐயாவோடு சேர்ந்திட, தேர்ந்திட, நீங்கள் இந்த பிரச்சனையிலிருந்து தேர்ந்திட. நான் அற்புதமாக ஒரு மொழிகள் சொல்வதற்கு தான் நான் வந்திருக்கின்றேன். நீங்கள் பதற வேண்டாம். இந்த கலியில் இருந்து நீங்கள் விடுதலை பெறுவதற்காக நான் ஒரு மொழிகள் சொல்ல வந்திருக்கின்றேன். அந்த மொழி உங்கள் கையில் எல்லோரு கையிலும் கிடைக்கும். அதுதான் அகில திரட்டு அம்மானை. அந்த அகில திரட்டு அம்மானை சொல்கின்ற வேதத்தின்படி யாரெல்லாம் வாழ்கின்றோமோ அப்படி அந்த அகில திரட்டின் ஐயா நமக்கு கொடுத்த விஞ்சையின்படி வாழ வேண்டும். அதற்கு முன்னாடி ஐயாவும் சொல்லியிருக்கிறது, அகில திரட்டுல முக்காலத்தையும் சொல்லியிருப்பாங்க. முன்புள்ள காலங்கள்லாம் நடந்து முடிஞ்சது, நடந்து கொண்டிருக்கிறது, இப்போது நடக்க போகிற பின்னாடி. இப்பொழுது இந்த விஞ்சையின் யாரெல்லாம் நடக்கின்றோமோ அவர் என்ன பெற போறோம்? தர்மயுக வாழ்வு பெற போகின்றோம். அந்த தர்மயுக வாழ்வு பெறுவர் வந்ததுதான் ஐயாவின் அவதார நோக்கம். காலத்தின் நேரத்தை கருத்தில் கொண்டு பெரியவர்களின் ஆணைக்கு இணங்க என் பேச்சாற்றலை சற்று சுருக்கி எனக்கு வாய்ப்பு தந்த ஐயாவின் அவதார நோக்கத்தை சிம்பிளா சொல்லி முடிச்சிருக்கிறேன். அப்ப எல்லாரும் என்ன செய்யணும்? அகிலத்திரட்டு அம்மானையை ஒரு நேரம் எந்த திருமொழி அதனை கேட்டால் பனிவெள்ளம் போலே பாவம் பறந்திடும் நிசை சொன்னோம் என்ற வாக்கு கிணங்க யாரெல்லாம் ஐயாவின் அகிலத்திரட்டு அம்மானையை எடுத்து தினந்தோறும் ஒரு பகுதியை வாசிக்கின்றோமோ உங்களுக்கு இந்த பூமியிலே நீங்கள் கர்மா என்று சொன்னாலும் சரி, விதிப்பலன் என்று சொன்னாலும் சரி, அந்த விதியை வெல்கின்றது அகிலத்திரட்டு அம்மானை. அந்த அற்புதமான அந்த அகிலத்திரட்டு அம்மானையை படிக்கின்றவர்களுக்கு பனிவெள்ளம், இரவில் கிடைக்கின்ற பனிவெள்ளம் எப்படி சூரியனை கண்டால் மறையுமோ அதுபோல மறைந்துவிடும், பாவங்கள் விலகிவிடும். அன்பு சொந்தங்களே, அனைவரும் அகிலத்திரட்டு அம்மானையை படிங்கள். படித்து ஐயாவின் அவதார நோக்கத்தை தெரிந்து கொள்ளுங்கள். ஐயாவின் லீலைகளை புரிந்து இறைவனை இறைவன் என்று நாராயணசாமியின் நாட்டினில் வந்தார் என்பதை புரிந்து இறைவனை வழிபட்டு நாம் தர்மயுக வாழ்வு வருவோம் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அமர்கின்றேன். ஐயா உண்டு. மேலும் ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிடலாம் ஐயா. நம்ம உதய தின விழா ஒரு வேண்டுகோள் வைக்கின்றோம். ஐயாவின் பேர் கிருபையினை இந்த உலகத்துக்கு பறைசாற்றும் வண்ணமாக.
நாங்கள் அகில உலக அய்யாவழி சேவை என்ற ஒரு அமைப்பை பயன்படுத்தி ஐயா ஒரு அமைப்பின் மூலமாக நடத்தி கொண்டிருக்கின்றார்களோ அதுபோல நாங்களும் சிறியவர்கள் ஒரு அமைப்பை உருவாக்கி அகில திரட்டு அம்மானை இந்த உலகுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று கார்த்திகை இருபத்தி ஏழு செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி ஒரு பெரிய மாபெரும் விழாவாக அதை எடுத்திருக்கின்றோம். ஒரு திரு எட்டினை உருவாக்கின்றோம். புது ஏடு இல்லை, அதை புரிஞ்சுக்கணும். புது ஏடு அல்ல, பழைய ஏட்டையே பெரிய எழுத்தாக கொஞ்சம் இடம் விட்டு வயதானவர்கள் படிக்கும் வண்ணமாக அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் சொல்லுவோமா, இல்லுக்கு இன்னு இருக்கும், இந்த விஷயங்களை இருத்தி அற்புதமாக ஒரு திரு ஏட்டை போட்டிருக்கின்றோம். அந்த திரு ஏடும் அன்று கவர்னர் மூலமாக அதை இப்பொழுது இருக்கின்ற ஆர் என் ரவிக்குமார் ஐயா அவர்கள் திரு ஏட்டினை கொடுப்பதற்கு நமது அமைப்பும் ஐயா சிந்தர் ஐயாவோட உறுதுணையோடும் பல அமைப்புகளும் ஐயா வெளியின் அனைத்து அமைப்புகளின் சார்பாக அந்த உதயத்தின விழா அன்று இடம் பின்னாடி ஐயா சொல்லுன்ட்டாங்க. பெரியவர் சொல்லுக்கு மரியாதை கொடுக்கணும், அப்படிதானே ஒரு இடத்துக்கு செலெக்ஷன் பண்ணணும். ஆனால் பன்னிரெண்டாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை மூணு மணி வரை அன்பு கொடி சொந்தங்கள் கண்டிப்பாக அனைவரும் வர வேண்டும் என்று இந்த மேடையிலே அது ஒரு வாய்ப்பாக கருதி சாமி தோப்பு தான் சாமி தோப்புல வச்சு இடத்த சொல்லி சாமி தோப்புல வச்சு அற்புதமாக ஐயாவின் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லிட்டாங்க. ஆமா, சாமி தோப்புல வச்சு அந்த திரியேடு உதய தின விழா என்று அந்த திரியேட்டினை ஐயா ஆளுநர் அவர்கள் மூலமாக வெளியிட இருக்கின்றோம். அதற்கு சான்றோர் குல கண்மணிகள் அனைவரும் வந்திருந்து அந்த விழாவினை சிறக்கும்படி உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். பாராயணக்காரர்கள் இருந்தால் ஐயாட்ட பேர் கொடுங்க. பாராயணக்காரங்க, ஏடு வாசிக்கிறவங்க, தாங்களில் இருக்கின்ற அன்பர்கள் பேர் கொடுத்தால் அங்கு மேடையிலே அவங்க கவர்னர் மூலமாக அவர்கள் அவர்களுக்கு ஒரு மதிப்பளிக்கப்படும். அதையும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஐயாட்ட பேர் விடுங்க, ஐயா அந்த பேரை சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஷீல்டுலாம் பேர் பதிக்கணும் இல்லையா, அதனால ஒரு வேண்டுகோள். அதுலையும் நாராயணர் தாமே வைகுண்டம் என்று சொல்கின்ற பாராயணக்காரர்கள் மட்டும்தான் அங்கு இடம் என்பதையும் தெல்ல தெளிவாக இதில் நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். வேற யாருக்குள்ள அங்கே இடம் இல்லையா, அதையும் உண்மையாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அப்படி இறைவனின் ஆன்மீக பணி சிறக்க எல்லோரும் வருக என்று கேட்டு விடை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.